ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. வணக்கம். ஸ்ரீ குருப்பே நமஹ. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குருச்சுக்கர ஜனேச்ச ராகவே நமஹ. அன்பிற்கினிய நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. இரண்டு பதிவுகள் உங்களுக்கு வந்திருக்கும். அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்தெந்த தசாபுத்திகள் யோகத்தை தரும், எந்தெந்த தசாபுத்திகள் அவயோகத்தை தரும் என்று அற்புதமாக இரண்டு பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்க அதாவது போட்டிருக்கோம். நீங்க பார்க்காதவங்க நம்ம Astro online Kallakurichi YouTube சேனலை நீங்க போய் பார்க்கலாம். இன்னும் ஒண்ணு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு பதிவுமே மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்க பாரம்பரிய ஜோதிட முறையில நீங்க பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த இரண்டு ஆஹ் பதிவு பார்த்தீங்கன்னா தசாபுத்திகள் எப்படி வந்து நல்லா பலனை கொடுக்குமா அல்லது கெடுபலனை கொடுக்குமான்றதை நீங்க அற்புதமா இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ மேஷ லக்னத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு எப்படி அந்த மேஷ லக்ன பலன்களை நம்ம வந்து ஆய்வு பண்ணணும், எப்படி சொல்லணும், ஒரு ஜாதகம் மேஷ லக்ன ஜாதகம் உங்ககிட்ட வந்துச்சுன்னா அது எது போன்ற பலன்களை கொடுக்கும் அப்படின்றத அற்புதமா நாம சொல்ல போறோம். அங்க இருக்கிற நெளிவு சுழிவுகள் எல்லாமே ஆய்வு மூலமாக அற்புதமா சொல்ல போறோம். இப்போ நாம வந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, முதல்ல பன்னெண்டு லக்னத்துக்கு இந்த பன்னெண்டு லக்னத்துக்கு நம்ம வந்து பதிவு போடுவோம். முதல்ல மேஷ லக்னத்துக்கு எந்தெந்த கிரகங்கள், எந்தெந்த பாவங்கள், எந்தெந்த ஆஹ் அந்த வீடுகள் நல்ல வீடுகள் அசுப வீடுகள்னு முதல்ல பிரிச்சுட்டு அப்புறம் வந்து பதிவுக்குள்ள போவோம். வாங்க. முதல்ல மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய். அட்டமாதிபதி அவர் தான். அட்டமாதிபதியும் செவ்வாய் தான். அப்ப இவர் ரெண்டு வேலையும் செஞ்சாகணும். ஒண்ணு, எட்டாம் இடம் என்பதால் இழப்புகள், பிரச்சனைகள், வம்பு வழக்கு, அதே போல அசிங்கம், அவமானம், நட்டங்களை கொடுக்கக்கூடிய கிரகமும் செவ்வாய் தான். அதே போல லக்னாதிபதியும் செவ்வாய் தான். இப்ப இரண்டு ஆதிபத்தியம் இருக்கிறதால இந்த கிரகத்தை நல்ல கிரகமா எடுத்துக்கிறதா அல்லது கெட்ட கிரகமா எடுத்துக்கிறதான்ற ஒரு உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும் என்று சொல்றேன். அடுத்தது ரெண்டு, தன மற்றும் களத்திர ஸ்தானாதிபதி. தன மற்றும் களத்திராதிபதி யாரு? சுக்கிரன்.
அதாவது ரெண்டுக்கும் ஏழு கூடியவர். இவர் நல்லவரா அப்படின்னா அசுபர். இது இப்போ லக்னாதிபதி செவ்வாய் அட்டமாதிபத்தியம் வந்தாலும் கூட அந்த லக்னாதிபதிக்கு சுபர் என்னக்கூடிய அந்தஸ்தை நம்ம கொடுத்தே ஆகணும். அடுத்தது தனம் மற்றும் கலத்திராதிபதி ரெண்டுக்கும் ஏழுக்கு உடைய சுக்கிரனை நாம பாவி அப்படின்னு தான் எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா ஏழாம் இடம் ரெண்டு சரலக்கணத்திற்கு மேஷ லக்னம் சரம். லக்னங்களை மூணா பிரிக்கிறோம், சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூணா பிரிச்சிடறோம். அப்படி பிரிக்கும் போது சரலக்கணத்துக்கு ரெண்டு ஏழு மாரகாதிபதிகள். அப்ப இந்த சுக்கிரன் மாரக மாரகாதிபதிகள் அந்த கேட்டகரியில வந்துருவாங்க. சரியா? அடுத்தது மூணுக்கும் ஆறுக்குடைய, அதாவது சகோதர மற்றும் ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா புதன். இவரு சுத்தமாவே அசுபரா நாம் எடுத்துக்கிறோம். அடுத்தது ஒன்பதுக்கும் பன்னெண்டு கூடியவர், ஒன்பது பன்னெண்டு, அதாவது பாக்கியாதிபத்தியம் விரையாதிபத்தியம். அப்ப இதுக்கு யார் அதிபதினா குரு பகவான் தான். அப்ப ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குது. ரெண்டு ஆதிபத்தியம், ஒரு ஆதிபத்தியம் அசுப ஆதிபத்தியம், ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம். அப்ப இவரை சுபரா தான் எடுத்துக்கணும் நாம. அடுத்தது சரலக்னத்திற்கு பாவனாம் அதிபதி பாதகாதிபதி. அப்ப சரலக்னத்துக்கு பாவனாம் அதிபதி யாரு? சனி. அவரே பத்தாம் அதிபதியாகவும் வராரு, ஜீவனாதிபதியாக வராரு. அப்ப பத்து மற்றும் பாவனாம் அதிபதியாக வர்றது யாருன்னா சனி. இவர் பாதகாதிபதி. இப்படி பிரிச்சிடுறோம். அடுத்து இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. அது யார் அப்படின்னா சூரியனும் சந்திரனும் இருக்காங்க. சந்திரன் யார் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு சுகாதிபதி, அதாவது மாத்ருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவர். அப்ப நல்ல கிரகம். அப்ப சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சுகஸ்தானாதிபதி, சுகாதிபதி. அப்ப இவரை சுபரா தான் நம்ம எடுத்துக்கணும், சுபர். அடுத்து இன்னொருத்தர் இருக்கிறாரு சூரியன். சூரியன் வந்து பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதி எப்பயும் கெடுதல் பண்ண மாட்டார், அவரையும் நம்ம சுபரா எடுத்துக்கிறோம். இதெல்லாம் விதிவிலக்கு. அப்ப மேஷ லக்னத்திற்கு லக்னாதிபதி ஒண்ணு எட்டு ஆதிபத்தியம் பெறுகிறது, அவரை சுபரா தான் எடுத்துக்கணும். அது பின்னாடி விதி விலக்கு இருக்குது, சுபர் தான். அந்த சுபகிரகம் கூட நன்மையை தரும், சாரி சுபகிரகம் சுபகிரகம் கூட தீமையை தரும். மாரகாதிபதியும் நன்மை தருவாங்க, பாதகாதிபதி கூட நன்மை தரும். இப்படி விதி விலக்குகள் நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் சரியா வரும். அப்பதான் சொன்னோம், மாரகாதிபதி பெரு பிரச்சனையை கொடுப்பாங்க, பாதகாதிபதியும் பிரச்சனையை கொடுப்பாங்க, உயிர் கொள்வாங்க, எல்லாமே சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப விதி விலக்குகளை கொண்டு பலன் சொல்லும் போதுதான் முழுமையான ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனை நம்ம கொடுக்க முடியும். அப்படி பார்க்கும்போது லக்னாதிபதி லக்னாதிபத்தியமும் அட்டமாதிபத்தியமும் செவ்வாய்க்கு வருவதால் எப்படி சார் பலன் கத்துக்கணும் அப்படின்றத நம்ம இப்ப பாக்குறோம் பாருங்க. உதாரணமா செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறார் அப்படின்னா, செவ்வாய் வந்து லக்னத்தில் இருக்கிறார் அப்படின்னா யோகங்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜோதிடத்துல மூவாயிரத்தி அறுநூறு யோகத்துக்கு மேல இருக்கு. அப்படி இருந்தாலும் கூட ஐந்து யோகங்களை மகா புருஷ யோகங்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதுக்கு பஞ்ச மகா புருஷ யோகங்கள், பஞ்ச மகா புருஷ யோகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் எந்த கிரகங்கள் குறுக்குது அப்படின்னா பஞ்சபூத கிரகங்கள் தான் தருது. பஞ்சமகா புருஷ யோகத்தை பஞ்சபூத கிரகங்களாகிய குஜாதி ஐவர்கள் சொல்லுவாங்க. அப்ப குஜாதி ஐவர்கள் ஐவர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னா செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த ஐந்து கிரகங்களால் இந்த மனித இனத்திற்கு ஒரு ஜாதகனுக்கு நல்ல பலன்களை கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம இந்த இதுல இந்த விஷயத்துல பார்க்க போறோம். மாரகாதிபதி கூட மறந்து நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பைத்தான் இந்த யோகங்கள் சொல்லுகிறது. பாதகாதிபதி கூட நன்மை தந்துருவார். அதே சமயத்தில் சுகஸ்தானாபதி, யோகாதிபதி, தனாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் பெரிய பெரிய மாரகாதிபதி, பாதகாதிபதி, கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகங்கள் கூட நன்மையை தரும். அதே சமயத்துல சுபர் என்று சொல்லக்கூடிய கிரகம் அசுப பலனையும் கொடுக்கும். இது விதி விலக்கு, விதியும் விதி விலக்கும் லக்னம். இதுக்கு நம்ம டாபிக் என்ன சொல்றோம்னா விதியும் விதி விலக்கும். மேஷ லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு பலன் இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பதிவு. நீங்க கவனம் தவறாதீங்க. இப்போ முதல் கிரகம் செவ்வாய் மேஷ லக்னத்துக்கு லக்னத்தை கிரகம். இது ஒரு யோகம். என்ன சார் யோகம்? நான் முதலே சொன்னேன் பஞ்ச மகா புருஷ யோகங்கள் சொல்லியிருக்கேன். இந்த பஞ்ச மகா புருஷ யோகம் எப்படி சார் ஏற்படுது அப்படின்னா, செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று கேந்திரங்களில் நிற்கும் போது, நல்லா புரிஞ்சுங்க, செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர ஸ்தானங்களில் வலுப்பெறும் போது இந்த ருச்சக யோகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயால் ஏற்படக்கூடிய யோகம் ருச்சக யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம் ஏற்படுகிறது. இதனுடைய பலன் என்ன சார் அப்படின்னா, நிலபுலன்கள், அதிகார பதவி, சகோதர ஆதரவு, புரியுதுங்களா, ரத்த சம்பந்தோட உறவுகளால் மேன்மை, போலீஸ் இராணுவ துறையில வெற்றி ஆகிறது, நில சுதந்திரம் ஆகுறது, அதே போல பல ஆயிரம் ஏக்கர்களுக்கு சொந்தக்காரன் ஆகுறது, அரசாங்கத்துல உயர் பதவியில போய் அலையிறது, அதே போல கௌரவ போஸ்டிங், போலீஸ் இராணுவத்துறையில வந்து பணியாற்றுறது, நிர்வாகத்திறன், நிலம் சார்ந்த படிப்பு, அதாவது ஆஹ் நில ஆய்வு இருக்கு பார்த்தீங்களா, பூமியை ஆராய்ச்சி பண்ணுவாங்க, மண் பரிசோதனை பண்ற அந்த விவசாயத்துறையில வந்து பெரிய லெவலுக்கு வேலையில இருக்குது. அடுத்து ரியல் எஸ்டேட் எல்லாத்துக்கும் இந்த செவ்வாய் தான் அதிபதி. இப்படிப்பட்ட யோகம் ஒரு ஜாதகத்துல இந்த செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று கேந்திரங்களில் இருக்கும் போது அது மிகச்சிறந்த ருச்சக யோகமாக செயல்பட்டு அந்த ஜாதகனை உயர்நிலைக்கு கொண்டு சேர்த்துவிடும். அப்ப செவ்வாய் இங்கிருந்தா ஆட்சி பெற்றால் அந்த லக்ன கேந்திரம் பெற்று ஆட்சி பெறுவது பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல ருச்சக யோகம். இதுக்கு பேர் என்ன? ருச்சக யோகம் அப்படின்னு பேர். சார், செவ்வாய் லக்னத்துல இருந்தா யோகம் ருச்சகமா செயல்பட்டு நல்லா இருக்கும். அடுத்து இந்த செவ்வாய் நாலாம் இடத்துல செவ்வாய் நீசம் பெறுவார். இங்க நீசம், இது யோகமா மாறுமா அப்படின்னா ஆகாது. அப்ப லக்னாதிபதியே நாலாம் இடத்துல போய் நீசமாவதுனா தாயின் அன்பிற்காக இயங்குவார், தாயினுடைய பாசம் அதிகமா இருக்கும். இங்க சந்திரனோ அல்லது குருவோ இருக்க இந்த ஜாதகன் மிகச்சிறந்த ராஜயோகத்தை பெறுவார். ஆரம்ப காலகட்டம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பெரிய காலங்கள்ல பெரிய லெவலுக்கு வருவாங்க. ஏன் அப்படின்னா நீசம் பெற்ற வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சந்திரன் ஆட்சி பெற்றோ அல்லது குரு அங்க உச்சம் கடகத்துல, அந்த குரு அங்க உச்சம் பெற்ற கிரகமோ நீசம் பெற்ற கிரகத்தோடு சேரும்போது அது நீச்ச பங்க ராஜயோகமாக மாறிவிடும். நீச்ச பங்க பங்க ராஜயோகம். இப்படி இந்த யோகம் செயல்பட ஆரம்பிச்சிடும். நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தா மேஷ லக்னத்துக்கு மட்டும்தான் சொல்றேன். இது போல செவ்வாயோ செவ்வாய் கூட சந்திரனோ அல்லது குருவோ இருந்துச்சுன்னா இந்த இந்த நாலாம் இடத்துல போய் இருக்கிற செவ்வாய் நீசம் பெற்றிருந்தாலும் கூட அங்க உச்ச கிரகமோ அல்லது ஆட்சி கிரகமோ சந்திரனோ குருவோ இருக்கும்போது அது மிகச்சிறந்த யோகமாக மாறிவிடும். நல்லா புரிஞ்சுங்க. அடுத்து செவ்வாய் பலம் பெறக்கூடிய இடம் விருச்சகம். இந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல போயிட்டு ஆட்சி பெறாரு. இங்க வந்து ஆட்சி, ஆனா இது அசுபஸ்தானம், அட்டமஸ்தானம் இல்லையா? அட்ட அட்டமஸ்தானத்துல செவ்வாய் நீ ஆட்சி பெறும்போது லக்னாதிபதியே எட்டாம் இடத்துக்கு போறதால ஜாதகனை கெடுக்க வேறு எவரும் தேவையில்லை. தன்னைத்தானே ஜாதகம் கெடுத்துக்குவான், தன்னைத்தானே ஜாதகன் கெடுத்துக் கொள்வார்கள், தன்னைத்தானே கெடுத்துக்குவாங்க. அப்ப இவரை கெடுக்க வேற யாரும் தேவையில்லை. அப்ப இவர் நிதானமாக செயல்பட்டால். இன்னொன்னு, லக்கணம் என்பது சொந்த ஊரு, எட்டாம் இடம் என்பது வெளியூர்.
அப்ப வெளி வெளியூர் வெளிநாடு. அப்ப இந்த மாதிரி லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு போயிருந்ததுன்னா எந்த ஜாதகமா இருந்தாலும் எந்த லக்னமா இருந்தாலும் அவங்க ஊரை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு வெளிதேசம் வெளியூர் சென்றிருந்தால் அங்கு போய் தன்னுடைய திறமையால அந்த ஊரையே தன்வசமாக்கிவாங்க. சொந்தக்காரங்க சொந்த ஊரை மாதிரி ஆக்கிடுவாங்க. அவங்க லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு சென்று அங்கு ஆட்சி பெறுவது சரள யோகம் பேருது. வெளியூரில் சென்று பிரபலமான பிரபலமாக பிரபல யோகத்தோடு பிரபல புகழோடு பிரபல சம்பாத்தியத்தோடு செயல்படக்கூடிய யோகங்கள் இந்த சரள யோகம்ன்றது. அது எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது இதுவே தன்னைத்தானே கெடுக்காம நல்ல புத்தியோட சேர்க்கை மற்ற மற்ற கிரகம் சேர்க்கையை பார்க்கணும். செவ்வாயை வேற ராகு கேதுக்கிறோம் சேர்ந்ததுன்னா கெடு பலன் வந்துடும், கெட்ட புத்தி வந்து அழியக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும். அதனால லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு செல்வது நல்லது அல்ல. இருந்தாலும் அங்கு ஆட்சி பெற்றிருப்பதால் பூர்வீக ஊரை தேசத்தை விட்டு வெளியில் சென்று அங்கு செயல்படக்கூடிய யோகத்தை இந்த எட்டாம் இடத்து செவ்வாய் செய்யும். அடுத்ததுங்க இன்னொரு இடம் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இடம் மகரம். இந்த உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் நன்மையை தருமா தீமையை தருமா அப்படின்னு பார்க்கும்போது நான் முதல்ல சொன்ன இல்லைங்களா, மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று கேந்திரத்தில் இருக்கும்போது அது ருச்ச யோகமாக செயல்படும், ருச்சக யோகம். அப்ப இது ஒண்ணு, இது பத்து. மகரம் வந்து மேஷ லக்னத்துக்கு பத்தாவது வீடு. அப்ப இது கேந்திரஸ்தானம் தானே. அப்ப கேந்திரத்துல செவ்வாய் ஆட்சி பெறும்போது சரி உச்சம் பெறும்போது அது ருச்சக யோகமா செயல்பட்டு அதிகார பதவி, விவசாய நிலங்கள் நிறைய நில சுவாந்தராகவும், போலீஸ் இராணுவத்துறையில பெரிய அதிகாரியாகவும், வீரதர சாகசங்க செய்யக்கூடாகவும், நீர்மட்டம் பார்க்குறவங்க, போர் வண்டி வச்சிருக்கிறவங்க, கிணறு வெட்டுறவங்க, நீர் சார்ந்த அதாவது நிலம் சார்ந்த படி விவசாயத்துறையில படிக்கிறவங்க, அக்ரிகல்ச்சர், அப்புறம் நிலத்தை விற்பவர்கள், ரியல் எஸ்டேட்காரங்க, இது எல்லா இதுல பெரிய லெவலுக்கு கொண்டு இந்த ஜாதகரை வந்து உயர்த்தும் இந்த செவ்வாய். அப்ப பத்தாம் இடம் வந்து ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். செவ்வாய் பத்தில் இருக்கும்போது அதி அரசு பதவி, அதிகார பதவி எல்லாமே கிடைச்சிருங்க. இதுதான் இந்த செவ்வாயுடைய யோகம். அப்ப இந்த நாலு இடங்களை மட்டும்தாங்க நீங்க பார்க்கணும். வேற எந்த இடத்துல நீங்க நார்மல் பலன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? நன்றி.